அந்த அம்மா சொல்லுது, சவுக்கு சங்கர் என்னங்க பண்ணிட்டாருன்ட்டு. ஏமா, நீ மகளிர்ல, அகில இந்திய மகளிர்ல தலைவியா இருக்க, பாஜக போன்ற ஒரு தேசிய கட்சி ஆளும் கட்சியில தலைவியா இருக்க. மணிப்பூர்ல பொம்பளைங்க புடவைய உருட்டி ரோடு ரோடா இழுத்துட்டு போய் அவளுங்களை கேங் ரேப் பண்ணும் போது நீ வாயை திறக்கல. விலைவாசி உயர்ந்தப்போ நீ வாயை திறக்கல. எங்க தமிழ்நாட்டு பெண்களை எங்களோட காவல் தெய்வங்களா, காவலர்கள் எல்லாம் ஊர்ல காவல் தெய்வங்கள் தானே சொல்லுவோம். இப்ப காவல் தெய்வங்கள் எல்லாம் இருக்கா? எங்க பெண்களை இவ்வளவு கேவலமா பேசுற அந்த கேடு கெட்டவன் அவனுக்கு வந்து நீ சப்போர்ட் பண்ற. அடுத்தது எடப்பாடி, எடப்பாடியோட எக்ஸ் வலைதளத்தை நீங்க யாருன்னா ஓபன் பண்ணி பாத்தீங்களா? அந்த ஆள் அப்படி சொல்றாங்க, வல்லவன்றான் சவுக்கு சங்கர, நல்லவன்றான், விட்டா அவனுக்கு கோவில் கட்டி கும்பிடுவான். அந்த அளவுக்கு சவுக்கு சங்கரை இங்க எதிர்கட்சிகள் வந்து ஏன் இப்படி அவனுக்கு துதி பாடுது? எதுக்காக துதி பாடுது? ஏன் அரசியல் லாபம்னா நீ அரசியல் லாபம் பண்ணிட்டு போ, நாங்க தயாரா இருக்கோம் உன்னோட போராட. அரசியல் இருக்க பெண்களை பத்தி நீ பேசினா செருப்பு காட்டி அடிப்போம், நாங்க ரெடியா இருக்கோம் உன்னை எதிர்த்து நாங்க போராடுறதுக்கு. ஆனா நீ என்ன பண்ற? பாவம், ஒரு 25,000 சம்பளத்துக்கு 30,000 சம்பளத்துக்கு வீடை விட்டு நடு ரோட்ல இன்னைக்கு நம்ம எல்லாம் இங்க நின்று இருக்கோம். இன்னைக்கு எத்தனை பெண் காவலாளிகள் அவங்க கால் கடுக்க நின்னுட்டு இருக்காங்க. நீங்களாம் மெதுவா வரீங்க, 4 மணிக்கு போராட்டம்னு சொன்னாங்க, நான் 2 மணில இருந்து இங்கதான் இருக்கேன். நீங்களாம் மெதுவா வரீங்க, அது வரைக்குமோ அவங்க இருந்துட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் என்ன கால் பண்ணி சொல்றாரு, மேடம் ஒரு 6 மணிக்கு முடிச்சிருங்க மேடம், அடுத்த பந்தோபஸ்துக்கு போகணும் அவங்க அப்படின்னு சொல்றாரு. சோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு இடத்துல போய் நம்ம ஒரு வேலை செய்யறோம், போராடுறோம்னா நமக்கு முன்னாடி நிற்கிறார்கள் இந்த பெண்கள். இப்படி காக்கி உடை அணிந்து நம்மளை காக்கக்கூடிய பெண்களை கூட இவன் இப்படி பேசிட்டு போறானா நம்மளாம் எதுக்காக அரசியல் கட்சியில இருக்கோம்? எதுக்காக அதுக்கு ஒரு மகளிர் விங்க? எதுக்காக நம்ம போராடாம இருக்கோம் அப்படின்னா நம்ம போராடித்தான் ஆகணும். நான் மாவட்ட அளவுல இனிமேல்ட்டும் சவுக்கு சங்கருக்கு ஒரு கடுமையான தண்டனை கிடைக்கலன்னா எனக்கு தமிழக காவல்துறை மேல அறுதியான ஒரு நம்பிக்கை உள்ளது. நீங்க அவனை வெளியவே விடக்கூடாது, பெயிலே கிடைக்க கூடாது. 1000 கேஸ் போடுங்க, ஒரு ஒரு ஸ்டேஷன்ல இருந்து போடுங்க, ஒரு ஒரு மாவட்டத்தில இருந்து போடுங்க. நாங்க அப்படிதான் பண்ணோம். பிரஜ்வல் ரேவண்ணா இஷ்யூல இப்போ ஆல் இந்தியா mahila congress மூலியமா NCWக்கு நாங்க வந்து அப்பீல் பண்ணிருக்கோம். இந்தியா முழுக்க நேற்றும் நேற்றைய முன்தினமும் நான் பர்சனலா திருச்சி அண்ட் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன். மாவட்ட ரீதியாக பிரஜ்வல் ரேவண்ணா மேல நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். ஒரு கம்ப்ளைண்ட் நாம வெளியே மாதிரி வர மாதிரி இருந்தா இன்னொரு கம்ப்ளைண்ட் நாம வெளியே உள்ள போனோம். முசிறியில ஒரு பெண் யாஸ்மின் அப்படிங்கிற ஒரு பெண் காவலாளி நேத்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஏன் சென்னையில இருந்து கொடுக்க மாட்டேன்றீங்க? கொடுக்கணும் இல்லையா? பார்த்துட்டே இருப்போமா? நாமெல்லாம் காவல் காக்கிறவர்கள். நம்மளே வந்து if we are not taking the support of constitution and law, அப்புறம் மக்களுக்கு எப்படி லா மேல நம்பிக்கை வரும்? மக்களுக்கு எப்படி கோர்ட் மேல நம்பிக்கை வரும்? மக்களுக்கு எப்படி லீகல் சிஸ்டம் மேல நம்பிக்கை வரும்? உங்களை நம்பி ஒரு பாலியல் பலாத்காரம் செய்த பெண் உங்ககிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாளா? உங்களுக்கு எடுக்கப்பட்டிருக்க அநீதிக்கு எதிராக நீங்க யாரும் ஏன் போராட மாட்டேன்றீங்க? ரோட்ல வந்தா போராட சொல்றோம், நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, மாவட்ட வாரியாக கம்ப்ளைண்ட் கொடுங்க. 4 போலீஸ் பெண்கள், 4 இன்ஸ்பெக்டர் சேர்ந்து உங்களால கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, அவன் வெளியே வரக்கூடாது.